இப்ப நம்ப பிறந்த நேரத்த வந்து யாராலயும் வந்து சரியா கணிச்சு கூற முடியாது.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத் ஒன்பது கோள்கள வந்து ஒரே சமநிலையில இருந்ததாம். அப்படி ஒரே சமநிலையில இருந்தா வந்து உலகத்துக்கு வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மன தூய்மை, அகத் தூய்மை இது ரெண்டும் இருந்தாலே போதும். இறைவன் வந்து எங்கும் நிறைந்திருக்கார். நம்மளையும் இருக்காரு. நேர காலமே கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு பலன் இருக்கு. ஆ வாழ்க வளமுடன், அ நல்லா இருங்க. நீங்க ஃபினான்ஷியலா யாருனா ப்ராப்ளம் இருந்ததுன்னா, இந்த pathikam பாடுனா அவங்களோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்து சரியாகும் அப்படி சொல்லி.
சிவபெருமானுடைய ரகசியங்கள் பலவற்றை நம்ம இந்த தொடர்ல தொடர்ந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபர் ஆன்மீகத்துல சிவபெருமானை பத்தி எந்த கேள்வி கேட்டாலும் சூப்பரா பதில் சொல்லிடுவாரு. முக்கியமான விஷயம், சிவனை பத்தி தெரியாத பல ரகசியங்களை இவர்கிட்ட போனா கண்டிப்பா விடை தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்ட தான் பேச போறோம். திரு தமிழ்ச்செல்வம் சுந்தரமூர்த்தி அவர்களை தான் பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம் அம்மா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த தேதியை வச்சு நம்மளுக்கான ஜாதகம் எழுதுறவங்களா இருக்கட்டும், இல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஃபியூச்சரை ப்ரிடக்ட் பண்ணி சொல்லக்கூடிய astrology ஆகட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு நீங்க சொல்றதை பார்த்தா. அப்போ அது உண்மையா இல்ல இது உண்மையா?
இப்போ குவாண்டம் பிசிக்ஸ் படி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, யாராலயும் வந்து நேரத்த வந்து கரெக்ட்டா பிரெடிக்ட் பண்ண முடியாது.
உண்மைதான்.
அதுக்காக ஜோதிடம் வந்து பொய்ன்னு சொல்ல முடியாது. ஜோதிடம் வந்து இருக்கு. உண்மையாவே இருக்கு. அ இதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஆ கோச்செங்கட் சோழன் வந்து போன பிறவியில வந்து சிலந்தியா பொறந்திருப்பாரு. சிலந்தியா பொறந்து திருவானைக்காவல்ல இருக்கிற ஜம்புலிங்கேஸ்வரர் வந்து poojai பண்ணுவாரு. poojai பண்ணி முக்தி அடைஞ்சிருவாரு. அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. அது அப்புறம் பார்ப்போம். முக்தி அடைஞ்சிருவாரு. அடுத்த பிறவியில வந்து அவர் ஒரு மன்னனா பிறப்பாரு. ஓகேங்களா? அப்ப மன்னனா பிறக்கும்போது அவரோட தாயோட வயித்துல இருப்பாரு. அப்ப இருக்கும் பொழுது அ அந்த காலத்துல இருந்த பிரபல ஜோதிடர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்க குழந்தை வந்து அ இந்த நேரத்துல வந்து இந்த நேரத்துல இந்த நாள்ல பிறந்தாங்கன்னா, அவன் மிகப்பெரிய மன்னன் ஆவான். ஆ நெறைய sivan கோயில் வந்து கட்டுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா வந்து அ அந்த டைம்ல வந்து பொறக்கிற மாதிரி தெரியல. அதனால அவங்க அம்மா வந்து ரொம்ப முயற்சி பண்ணி அவங்கள வந்து தலைகீழாக கட்டி, அதற்கப்புறம் அதே சரியான நேரத்துல வந்து அந்த குழந்தை பிறந்து, ஆ பெரிய மன்னனா ஆகி, கோச்செங்கட் சோழன் மன்னனாகி, அ எழுபத்தி ரெண்டு மாடக்கோயில் வந்து கட்டியிருக்காரு.
ஓகே, அப்போ நீங்க சொல்ற மாதிரி ஜோதிடம் உண்மை அப்படின்னா நீங்க சொல்ற க
ஆமா. நம்ம அத கணிக்கிற நேரம் தான் வந்து தவறுதலா இருக்கு.
ஓகே, இப்ப நேரம் தவறுதலா இருக்குன்னா இதுக்குன்னு ஒரு முறை இருக்கா? இந்த கரெக்டான நேரத்தை கணிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கிறதா நீங்க நம்புறீங்களா?
நம்ம இது இந்த நேரத்துல வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இதே நேரத்துல வேற ஒரு ஊர்ல, இல்ல வேற ஒரு நாட்டுல வந்து அந்த நேரமானது மாறுபடுதலா இருக்கு. அதேபோல நம்ம நிலாவுக்கு போனோம்னா, நம்மளுடைய நேரமானது மாறுபடுதலா இருக்கு. அதனால யாராலயும் அது சரியா பிரெடிக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லலாம்.
நீங்க சொன்ன விஷயத்த நான் பார்க்கும் பொழுது எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, நீங்க சொல்ற அந்த நேரம்ங்கிறது பூமியை பொறுத்த பொறுத்த வரைக்கும் தான் நம்மளுக்கு ஆஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து நேரம் குறிச்சு அதுக்கான ஜாதகமோ அதுக்கான இதுவோ நம்மளுக்கு வந்து எழுதுறாங்க இல்லையா?
நிச்சயமா.
இப்ப நீங்க சொன்ன இந்த காலையில அந்த பாடல் பாடுறது மூலமா இவங்க சொன்ன விஷயத்த டோட்டலா மாத்திர முடியும்னு நம்புறீங்களா?
நிச்சயமா. நிச்சயமாக மேம்.
<laughs> அது எந்த அளவுக்கு உண்மை?
நிச்சயமாக. ஆ இதற்கு இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து நம்முடைய அ பாரத பிரதமராக அன்றைய பாரத பிரதமராக வந்து ஜவஹர்லால் நேரு வந்து நியமிச்சாங்க.
ம்.
அப்படி நியமிக்கும் பொழுது அவருக்கு ஒரு செங்கோல் கொடுத்து, அந்த நேரத்துல வந்து இந்த கோளறு Pathigam, வேயிறு தோழி பங்கன்னு தொடங்குற கோளறு Pathigam வந்து பாடுனாங்க. இது எதற்காகன்னா, அவர வந்து எதுவும் பாதிச்சிடக்கூடாது, நாட்டு மக்கள வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக பாடுனாங்க. அடுத்தபடியாக அ எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து புதிய பாராளுமன்றம் வந்து ஓப்பன் பண்றதுக்காக இருந்தாங்க. அந்த நேரத்துல இன்றைய பாரத பிரதமரா இருக்கிற நரேந்திர மோடிக்கு வந்து அவர்களுக்கு வந்து செங்கோல் கொடுத்தாங்க. அந்த டைம்ல வந்து இந்த கோளறு Pathigam வந்து பாடுனாங்க. எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பவும் அத ஞாபகம் வச்சு அத பாடுனாங்க. எதற்காகன்னா, அ நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, பாரத பிரதமருக்கு எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றத பாடுனாங்க. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து ஒன்பது கோள்கள வந்து ஒரே சமநிலையில இருந்ததாம். அப்படி ஒரே சமநிலையில இருந்தா வந்து உலகத்துக்கு வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ காஞ்சி மகா பெரியவர் என்ன சொன்னார்னா வந்து எல்லாரும் இந்த திருஞான சம்பந்தர் அருளிய இந்த கோளறு Pathigam வந்து பாடுங்க, யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காதுன்னு சொன்னாங்க. அதே போல நிறைய பேர் பாடி அந்த டைம்ல வந்து யாருக்கும் எதுவும் நடக்கல. அதன் பிறகு அ கொரோனா காலகட்டத்துல வந்து நிறைய பேர் அடியார்கள் வந்து சொன்னாங்க, இது மாதிரி கொரோனா வந்து நிறைய பரவிட்டு இருக்கு. ஆ மருந்து மூலியமா நம்ம சயின்டிபிக் மூலமாவும் நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கோம், மெடிசனும் நம்ம நிறைய எடுத்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இந்த கோளறு Pathigam நிறைய பேர் பாடுங்க, இது பாடினா கண்டிப்பா வந்து நம்ம ஆபத்துல இருந்து இது பண்ணிக்கலாம் சொல்லி பாடியிருக்காங்க.
ஓகே, நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்பவே புதுசா இருக்கு. உண்மையே சொல்லணும்னா நானுமே இதான் முதல் தடவை கேள்விப்படுறேன்.
நிச்சயமா.
ஸோ இந்த பாடல் பாடுறதுக்குன்னு ஏதாவது நேரம்லாம் இருக்கா?
அப்படிலாம் எந்த ஒரு நேரமும் கிடையாது. எப்ப வேணாலும் நம்ம நம்மளுடைய மன தூய்மை, அகத்தூய்மை இது ரெண்டும் இருந்தாலே போதும். நிச்சயமா வந்து எந்த நேரத்துல வேணா நம்ம இந்த அ பதிகங்கள வந்து பாடலாம்.
நீங்க நேரம்னு சொல்றதுனால இந்த கேள்வியும் கேட்கிறேன். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலை வேளை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல எந்த விஷயம் வேண்டுனாலும் நடக்கும்.
கண்டிப்பா.
அந்த நேரத்துல எந்திரிங்க, அந்த நேரத்துல நீங்க poojai பண்ணுங்க, அந்த நேரத்துல வீட்டுல விளக்கு ஏற்றுங்க, அந்த நேரத்துல உங்களுக்கு என்னெல்லாம் வரம் கேட்கணுமோ எல்லாமே கேளுங்க, அதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க சொன்ன கோட்பாடு படி அப்படி பண்ணக்கூடாது அப்போ, கரெக்டா? இல்ல பண்ணணுமா?
நிச்சயமா அ என்ன சொல்லணும்னா, அப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இறைவன் வந்து எங்கும் நிறைந்திருக்கார். நம்மளயும் இருக்காரு. நேர காலமே கிடையவே கிடையாது. நான் இந்த கோளறு பதிகத்துக்கு இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நம்ம வெளியில ஒரு இந்த அவசர காலகட்டத்துல வந்து ரொம்ப நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். அவசர காலகட்டத்துல தான் எல்லாருமே இருக்கோம். எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அந்த நேரத்துல வந்து ஒரு ஒரு முக்கியமான வேலைக்கு நம்ம கிளம்பிட்டு இருக்கோம்னா, அந்த நேரத்துல வந்து ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குளிகை எப்போன்னு பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அந்த அவசர காலத்துல நம்ம அப்படியே போயிடுவோம். அப்ப அது மாதிரி டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் எடுத்து இந்த கோளறு Pathigam படிச்சுட்டு போகலாம். ஆஹ் நான்லாம் எப்படி பண்ணுவேன்னா, எனக்கு நேரம் இல்லை, இல்லை அவசர அவசரமா ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன்னா, ஆஹ் ஒரு பேருந்துல பயணிச்சுட்டு இருக்கும் போதோ, இல்லை ஒரு டூ வீலர்ல போயிட்டு இருக்கும் போதோ, இல்லை கார்ல போயிட்டு இருக்கும்போதோ, போயிட்டு இருக்கும் போதே நான் சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நமக்கு ஆக போகுது. அந்த டைம்ல வந்து நான் பாராயணம் பண்ணிடுவேன். ஏன்னா இது நம்மள வந்து ஒரு தற்காத்து கொள்ளும், ஒரு கவசம் போல தற்காத்து கொள்ளும்.
ம்.
எந்த ஒரு விபத்தும் ஏற்படாது, கோள்களால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம யாரும் வந்து இந்த யமகண்டம், குளிகை அதை பத்தி யாரும் யோசிக்க வேண்டாம், அதை பத்தி பயப்படவும் தேவையில்லை.
ஓகே. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலம் இதெல்லாம் பார்த்து பண்றோம் அப்படின்னா அது மூட நம்பிக்கைன்னு ஒரு பக்கம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நேரம் பார்ப்பீங்களா, இதுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்ப்பீங்களா, இதுக்கு யமகண்டம் பார்ப்பீங்களா, இப்படிலாம் கேட்பாங்க. பட் நீங்க சொல்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, ஒரு ஷீல்டு மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படின்னா காலை வேளையில இந்த kathashisty kavasam கேளுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பாடல் கேளுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்க சொல்றது டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா இப்போ டோட்டலா நீங்க கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா நேரம் தேவையில்லை, காலம் தேவையில்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த பாடல் கேட்கலாம்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஆஹ் இப்போ ஒரு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு வந்து ஒவ்வொரு பலன் இருக்கு. ஆஹ் வாழ்க வளமுடன், ஆஹ் நல்லா இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம், நார்மலா சொல்றோம் இல்லையா? அது போல நம்ம இந்த பதிகங்கள்ல வந்து ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ஒரு நல்ல வார்த்தையா தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்க பாடியிருக்காங்க. அதனால அந்த நல்ல வார்த்தைகள் நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது, அந்த நல்லது நம்ம வீட்டுல கேட்கும் பொழுது, நம்ம இன்கேஸ் யாராலையும் படிக்க முடியலன்னா கூட அதை நம்ம காதால கேட்டா கூட ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, இந்த விஷயத்த நீங்க எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு சமீப காலமா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் அந்த டைம்ல வந்து நான் ஒரு வேலைக்கு போறதா இருந்தது. அந்த டைம்ல வந்து என்னாச்சுன்னா, திடீர்னு ஒரு டிவி சேனல்ல தான் வந்து இந்த பதிகங்கள் பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப பதிகங்கள் பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது இடரினும் தளரினும் இந்த Pathigam வந்து எதுக்காகனா வந்து ஃபினான்ஷியலா யாருன்னா ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த Pathigam பாடினா அவங்களோட ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்து சரியாகும் அப்படி சொல்லி அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த டைம்ல ஓகே நம்மளும் வேணா பாடி பார்ப்போமே, ஏதாச்சும் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாள் வராத காசு கூட நம்மளுக்கு வரும், இல்ல நான் ரொம்ப வந்து ஃபினான்ஷியலா டைட்டா இருக்கேன், என் கையில ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்ற ஒரு நேரத்துல இந்த Pathigam வந்து நம்ம மனசார பாடணும்னா யாரோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்க வேண்டியவங்க இல்லை யா எப்படியாச்சும் அந்த நம்ம கையில வந்து பணம் வந்துடும்.
ம் ம் ம்
அப்ப நான் என்ன பண்ணேன், அந்த ஒரு Pathigam பாடினேன். ஆஹ் எனக்கு வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் வர வேண்டியது ரொம்ப நாள் வராமே இருந்தது. அந்த டைம்ல எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ஸ்காலர்ஷிப் வந்து நெக்ஸ்ட் டேவே வந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்தது.
ஓகே
ஸோ அந் அன்னையில இருந்து நான் நிறைய பதிகங்கள் தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சேன் நான்.
ஓகே, நீங்க சொல்ற இந்த பதிகங்கள் கான்செப்ட் நீங்க இப்ப சொல்லும் பொழுது எனக்கு அதுவும் தோணுது. இப்ப பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் வந்து வேண்டது வந்து பாத்தீங்கன்னா முக்தி வரணும், இல்ல மறுபிறவி இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் இல்ல. இப்போ இருக்கிற இந்த லைஃப்ல எனக்கு பணம் வேணும், நகை வேணும், சொத்து வேணும், ஆஹ் விபத்து இல்லாம இருக்கணும், இந்த மாதிரி தான் நிறைய வேண்டுவாங்க. அதுல இந்த பாராயணங்கள்லாம் பாடுறது மூலமா, இந்த பதிகங்கள்லாம் பாடுறது மூலமா பண வரவை ஏற்படுத்த முடியுமா?
ஆ நிச்சயமா சொல்லலாம். இந்த அவசர காலகட்டத்தில வந்து எல்லாருக்கும் வந்து தேவை வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ம், ம், ம்.
ஏன் தேவை அதிகமாயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை நெறைய அதிகமாயிடுச்சு.
ம்.
ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் இல்ல ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து யாரும் மேக்கப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபோட்டோ ஷூட் இருக்காது, வீடியோ ஷூட் இருக்காது. நம்ம இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த ஜுவல் தான் போடணுன்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள யாருமே இல்ல. ஆனா இப்ப நீங்க சமீப காலமா பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே வந்து தேவைப்படுற மாதிரி ஆயிடுச்சு.
ம், ம்.
அதனால என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு நிதி சார்ந்த விஷயத்துல வந்து நெறைய பணம் தேவ ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்ப நெறைய பணம் தேவைன்னா, கண்டிப்பா வந்து நெறைய நம்ம உழைக்கணும். உழைச்சாலும் நெறைய பணம் வந்து எல்லார் கையிலயும் வருமான்னு தெரியாது.
உண்மை.
நெறைய உழைச்சு நம்ம கையில நெறைய பணம் இருந்தாலும் கண்டிப்பா செலவு நெறைய இருக்கும். அ நீங்க ஒரு மேரேஜ் சீசன் எடுத்துக்கிட்டே வச்சுக்கோங்க, நெறைய பேருக்கு நம்ம மொய் வைக்கணும், இல்ல நம்ம கிளம்பி போகணும், இல்ல லாங் அ டிராவலா இருக்கும். அது மாரி நெறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அப்ப எல்லாருக்கும் வந்து பணம்ன்றது வந்து ஒரு தேவைப்படுது இல்லையா? அதனால வந்து நம்ம இந்த பதிகங்கள் பாடுறது மூலமா நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுல ஒரு முக்கியமான ஒரு வாய்ந்த Pathigam வந்து இந்த வட்டி கடன் நெறைய கட்டிட்டு இருப்பாங்க. இல்ல ஃபினான்ஷியலா ரொம்ப ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்க வந்து இந்த இடறினும் தளரினும் வந்து கண்டிப்பா படிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு பலன தரும்.
பண வரவுக்கு ஒரு Pathigam இருக்குன்னு இப்ப சொல்றீங்க இல்லையா? இதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ வந்து ஆஸ்ட்ராலஜர் சொல்றது என்னன்னா, இந்த கோவிலுக்கு போங்க திருமணம் நடக்கும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இதே மாதிரி திருமண தடைகளும் நீங்கிறதுக்கு பதிகங்கள் இருக்கா?
நிச்சயமா. அ இதுக்கு வந்து உதாரணமா சொல்லணும்னா, திருமருகல் அப்படின்ற ஒரு திருத்தலம் இருக்கு. ஆ திருமருகல் அப்படின்னா, திரு வந்து அ திருமகள குறிக்கும். மகாலட்சுமிய குறிக்கும். அவங்க வந்து வழிபட்ட திருத்தலம். ஆ திருமருகல், மருகல் அப்படின்னா ஒரு வாழை மரம் இருக்கு இல்லையா?
ம்.
அது சார்ந்த ஒரு வகை. வாழை மரம்னு சொல்லுவாங்க. இந்த தலத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு வணிக பெண்ணும், ஒரு வணிகரும் வந்து திருமணம் செய்யறதுக்காக மதுரைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி மதுரைக்கு போகும்பொழுது இரவு நேரம் ஆயிடுச்சு. அதனால அவங்களால போக முடியல. அதனால இந்த திருத்தலத்துக்கு அருகிலேயே வந்து அவங்க தங்கிட்டாங்க. அன்றிரவு தங்கி இருக்கும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா, அவருடைய திருமணம் செஞ்சுக்க வேண்டிய இருக்காரு இல்லையா? அந்த வணிகர வந்து ஒரு பாம்பு தீண்டிடுச்சு. பாம்பு தீண்டிட்டு இறந்துட்டாரு. அந்த சமயத்துல அந்த பெண் வந்து பயங்கரமா கதறி அழறாங்க. இவர் வந்து என்னுடைய முறை மாமன், இவர என்னால திருமணம் செஞ்சுக்க முடியலையே, யாருமே என்ன காப்பாத்த இல்லையா, நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே, வேற வழி இல்லையேன்னு. அப்ப அந்த சமயத்துல அந்த வழியா போயிட்டு இருக்கும் பொழுது திருஞான சம்பந்தர் போயிட்டு இருந்தாரு. அவர் வந்து கேட்டு என்ன ஆச்சுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, ஆஹ் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ப- நாகம் தீண்டி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க மதுரைக்கு போக வேண்டியதானே. அந்த நேரத்துல அவர் வந்து Pathigam பாடி, ஆஹ் சடையா எனுமால் அப்படின்ற ஒரு தொடங்கும் அந்த பாடல் Pathigam பாடி அவங்க ரெண்டு அவரை வந்து உயிர் பிறப்ப வச்சு ஆஹ் மறுநாள் வந்து அவருக்கு திருமணமும் வந்து பண்ணி வச்சாங்க. அந்த நேரத்துல வந்து வன்னி மரமும் சாட்சியாகவும் இந்த வாழை மரம் சாட்சியாகவும் ஒரு கிணறு, இந்த மூன்றும் வந்து சாட்சியா இருந்து திருமணம் பண்ணி வச்சாங்க.
ஓ,
அதனால இந்த பதிகத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் வந்து அதிகம், ரொம்ப சக்தி அதிகம்.
சக்தி இருக்கு.
ஆஹ் இந்த சடையா எனுமால் வந்து படிச்சா அவ்வளோ ஒரு நல்லது.
ஸோ ரொம்ப நேரமா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்க. முக்கியமா பதிகங்கள் பத்தி ரொம்ப அழகா பேசிட்டு இருந்தோம். Arrow Divine நேயர்களை அடுத்த சீரீஸ்ல சந்திக்கும் வரை விடைபெறுவது கிருத்திகா. Thank you.